இந்த தொகு சட்டமன்ற உறுப்பினர் அருமை சமய திரு அமுல் கந்தசாமி அவர்கள் நம்மை விட்டு புரிந்திருந்தார் அவர் இருக்கின்ற பொழுது இந்த சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற மக்களுக்காக சட்டமன்றத்தில் குரல் கொடுத்தார் நல்லவர் வல்லவர் திறமையானவர் அரை அன்பாக பழகூடியவர் ஆனால் அவர் நோயப்பட்டு இந்த மண்ணிலிருந்து மறைந்திருக்கின்றார் அவர் இருக்கின்ற காலத்தில் அடிக்கடி என்னைகளை சந்தித்து அறிவிச்சர் வேலுமணி அவர்களையும் சந்தித்து இந்த தொகுதியினுடைய மக்களுக்கு தேவையான திட்டங்கள் வருவதற்கு முயற்சி மேற்கொண்டவர் மறைந்த அமுல் கந்தசாமி அவர்கள் என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி அவர் இந்த மறைந்தாலும் அவர் உங்களுக்காக பாடுபட்ட நபர் சட்டமன்ற உறுப்பினர் மறைந்த சோதரர் அமுல் கந்தசாமி என்பதை நேரத்தில் நுழைகொண்டு அவர் ஆத்மா சாந்தியட அவருக்கு நாம் இந்த நேரத்தில் அஞ்சலியை செலுத்தி அவருக்கு புகழ் சேர்க்கின்ற விதமாக அதிமுக எப்பொழுது இருக்கும் நேரத்தில் தெரிவித்து